ரயில்கள் வேகமாக செல்லும் போது அதன் லோகோ பைலட்டுகள் ஸ்டேஷன் மாஸ்டர் வைத்திருக்கும் ஒரு பிரம்பு வளையத்தை வாங்கிக் கொண்டு செல்வார். ஏன் அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது என்று என்றாவது நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? வாங்க, இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் ரயில் பயணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. உலகின் பெரிய நெட்வொர்க்குகளில் ஒன்று இந்தியன் ரயில்வே. இதில் ஏராளமான பணிபுரிகின்றனர். ஆனால் நம்மில் பலருக்கு ரயில்வேயில் புழக்கத்தில் உள்ள சில நடைமுறைகள் பற்றி தெரிந்திருக்காது. அந்த வகையில் ரயில்வேயில் நடைமுறையில் உள்ள பழக்கம்தான் இந்த வளையத்தை மாற்றிக்கொள்கின்றது. வளையம் ஏன் மாற்றப்படுகிறது? ஒரு ஊர் ரயில் நிலையத்தை ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் கடக்கிறது. அந்த ஊரில் நிறுத்தமில்லை. ஆனாலும் அங்கே ரயில்வே கேட் போட்டு சாலையை மூடியாக வேண்டும் அல்லவா? அதற்கு ரயில் 20 கிலோ மீட்டர் தொலைவில் வரும்போதே அதற்கு முன் இருந்த ரயில்வே கேட் கீப்பர் ரயில் கடந்து விட்டது என சிக்னல் மாற்றுவார். அந்த சிக்னல் மாறியவுடன் இந்த சிக்னல் லாக் ஆகிவிடும். உடனே இந்த கேட் கீப்பர் கேட்டை மூடுவார். ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு 6 அடி விட்டமுள்ள பிரம்பு வளையத்தை கையில் வைத்து காத்திருப்பார். ரயில் வேகமாக ஸ்டேஷனை கிராஸ் பண்ணும்போது ரயில் ஓட்டுநர் கையில் இருக்கும் ஒரு வளையத்தை பிளாட்பாரத்தில் வீசிவிட்டு லாவகமாக மாஸ்டர் பிடித்திருக்கும் வளையத்துக்குள் கையை கோர்த்து வாங்கிக் கொள்வார். இது ஒரு நொடிக்குள் நடக்கும் செயல். ஒருவேளை அந்த வளையத்தை வாங்க முடியவில்லை என்றால் ரயிலை பிரேக் போட்டு நிறுத்தி வாங்கி ஆகணும் என்பதே ரயில்வே விதி. அந்த வளையத்தில் என்ன இருக்கிறது? வளையத்தின் ஒரு புறத்தில் சின்னதாக ஒரு பிரம்பு பெட்டி கட்டப்பட்டிருக்கும். அதற்கு உள்ளே ஒரு இரும்புச் சாவி. அதை கொண்டு போய் ரயில்வே கேட் லாக்கில் பொருத்தினால்தான் கேட்டை திறக்க முடியும். அதன் பிறகுதான் வழக்கமான சாலை போக்குவரத்து தொடங்கும்.